வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 25 வரை உள்ள கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக இந்த வாரம் கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்து இருப்பதால் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் வழக்கத்தை விட சற்று சிறப்பாகவும் நலமாகவும் இருப்பீர்கள். இந்த வாரத்தின் ஆரம்பம் நன்றாக கன்னிராசி மக்களுக்கு சுகமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களது வேலைகளை சுறுசுறுப்புடனும் தவறு இல்லாமலும் செய்வீர்கள். இருப்பினும் தங்களின் வேடிக்கை மற்றும் விருந்து நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். வேறு ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அதை தவிர்ப்பது நலமாகும். இல்லையெனில் தங்களின் தேக நிலை கெட்டு மனநிலையும் மோசமடைவதால் நீங்கள் நீண்ட நாள் நோயாளியாக படுக்க வேண்டிய சூழலும் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த வாரம் நீங்கள் பல வகையான நிதி சிக்கல்களை சந்திக்க வேண்டி நேரிடும். சற்று செலவுகளில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். காரணம், நீங்கள் அதிகமாக தேவையற்ற பொருளை வாங்கி செலவு செய்ய விரும்புவதன் காரணமாக வருங்காலத்தில் உங்களுக்கு பொருளாதார நிதி சிக்கல்கள் ஏற்படும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் உங்கள் பெற்றோருடன் தொடர்பு கொள்ளும்போது தங்களின் இளைய சகோதர உறுப்பினரின், குறிப்பாக குடும்பத்தின் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். மேலும் இதனால் உங்களின் குடும்ப பெரியவரின் ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். இதனுடன் இந்த நேரத்தில் நீங்கள் அசையா சொத்துக்களையும் உங்கள் வசமாக பெறவும் வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னிராசி மக்களுக்கு பங்கு கூட்டாண்மையில் வணிகத்தை நிர்வகிப்பவர்கள் தொழில் வியாபார விஷயங்களை தெளிவாக தக்க சான்றுகளுடன் வைத்திருக்க வேண்டும் எப்பொழுதும், அல்லது அதற்குரிய ஒரு உத்தியை திட்டமிட வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த தாக்கீதுகளை நீங்கள் மற்றவருடைய பார்வைக்கு வைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. கன்னிராசி மக்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டால் அது மட்டுமே நல்லதொரு ஆதாய பலன்களை உங்களால் அடைய முடியும். இந்த வாரம் பல கன்னிராசி மாணவர்கள் தங்கள் படிப்பிற்காக நிறைய பணம் செலவழிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் கன்னிராசி மக்கள் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு தங்களுக்கு தேவையான படிப்பு சார்ந்த பொருட்களை மட்டும் வாங்க வேண்டும். தேவையற்று வெற்று ஆடம்பரத்துக்காக மற்ற பொருள்களையும் வாங்கி குவிப்பதால் தங்களுக்கும் பணமில்லை, அந்த பணத்திற்கும் பயனில்லை என்பது அர்த்தமாகும். கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, இந்த வார நேரத்தில் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் வேடிக்கை மற்றும் விருந்து நேரத்தில் உங்களின் தவறான பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நலமாக இருக்கும். உங்களின் காரியம் அறிந்து உங்களின் நடவடிக்கைகளை அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள். இதில் எக்காரணம் கொண்டும் பின்வாங்க வேண்டாம். உங்களின் பழக்க வழக்கமே உங்களின் குடும்ப உறவுகளிடம் பிரதிபலிக்கும் என்பதை மறவாமல் நீங்கள் ஒழுக்கம் சார்ந்து நல்ல வார்த்தைகளை பேசவும் பழகவும் வேண்டும். மற்றும் உங்களின் ஆதாய லாபம் சார்ந்து நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தொழிலிலும் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் செயல்படுவது மிக முக்கியமானது. இதனால் தாங்கள் போடும் திட்டங்கள் யாவும் நீங்கள் நினைக்கும் விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்த முடியும். முடிந்தவரை பெருமாளையும் சிவனையும் வணங்கி நலமாக வாழ்வதற்குண்டான வழியை பாருங்கள். புதன்கிழமைகளில் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்வது நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.